நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, chennai பேராயத்தின், அதாவது C S I Madras Diocese புதிய பேராயராக ரெவரண்ட் பால் பிரான்சிஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். பால் பிரான்சிஸ் ஐயாவுக்கு நமது சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர்கள் நாளை ஆகஸ்ட் மூணாம் தேதி chennai சென்ட் ஜார்ஜ் கத்தீட்ரலில் வச்சு புதிய chennaiயுடைய பேராயராக பிரதிஷ்டை பண்ணப்பட உள்ளார்கள். பிரதிஷ்டை பண்ண போகிறது யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம மாடரேட்டர் ரூபன் மார்க் ஐயா, அவங்க கூட நம்ம C S I உடைய சக பிஷப்புகள் எல்லாரும் சேர்ந்து chennaiயுடைய புதிய பேராயராக பால் பிரான்சிஸ் ஐயாவை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. பால் பிரான்சிஸ் ஐயாவுடைய பணி சிறக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள். அவர்கள் ஒரு சிறந்த பேராயராக, அதாவது C S I Madras Diocese ஒரு சிறந்த பேராயராக அவர்கள் பெயர் எடுக்க வேண்டும். ஓகே, பாய்.